Tamil Nadu முழுவதும் பல்வேறு இடங்களில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீட்டில் NIA அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தடை செய்யப்பட்ட அமைப்பான விடுதலை புலிகளுடன் தொடர்பில் இருந்ததாகவும் அவர்களுக்கு உதவியதாகவும் வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்றதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் தேசிய புலனாய்வு முகமை தற்போது தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் இன்று அதிகாலை முதல் சோதனை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலரின் வீடுகளில் தற்போது NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் வீட்டில் திருச்சியில் சோதனை நடைபெற்று வருகிறது. இளையாங்குடி அருகே நாம் தமிழர் கட்சி நிர்வாகி விஷ்ணு பிரசாத் வீட்டிலும் NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் கோவை, சென்னை, மதுரை, சிவகங்கை என 10க்கும் மேற்பட்ட இடங்களில் தற்போது சோதனை நடைபெற்று வருகிறது. மேலும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகி இடும்பாவனம் கார்த்திக்கு நேரில் ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் குறிப்பாக பார்த்தால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவில் தடை செய்யப்பட்ட இயக்கமான விடுதலை புலிகளுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துள்ள கட்சி. இந்நிலையில்தான் அதை ஆதரிக்கும் வகையில் அவர்களுக்கு உதவுவதும் அவர்களிடமிருந்து பணம் பெற்றுள்ளதாகவும் தேசிய புலனாய்வு முகமைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தற்போது இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையில் இவர்களின் வங்கிக் கணக்கு பரிவர்த்தனைகள் ஆய்வு செய்யப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.